இசை என்பது பாட்டு, நாடகம் என்பது நடிப்பு. இந்த நடிப்பு என்று சொல்லக்கூடிய இடத்துல மக்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும்.
ஆ ஏதாவது ஒன்று சொல்லணும்.
மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும். இப்ப இடையாத்தூர் அப்படின்னா இந்த இடையாத்தூருக்கு நிறைய பெருமைகள் உண்டு.
ஆ
ஆனால் இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இப்ப எந்த அளவுக்கு நம்மள்ட்ட கேள்வி கேட்க போறாங்க, நாம எந்த அளவுக்கு இப்ப அவங்கள வேலை வாங்க போறோம், இல்ல அவங்க நம்மள வேலை வாங்க போறாங்க.
ம்
இப்ப ஒரு விஷயத்தை நான் விட போறேன்.
ஆ ஓஹோ.
ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் முடிக்கிறாங்க.
ஆ
திருமணம் முடிச்ச உடனேயே ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு இன்றைக்கு ஒரு ஆணாகப்பட்டவன் மூன்று விஷயங்கள் அணிவார்கள்.
சரி.
ஒன்று மெட்டி, இரண்டாவது பிள்ளினி, மூன்றாவது மிஞ்சி.
ஆ
இந்த மெட்டி எதுக்கு நாங்கள் போடுறாங்க தெரியுங்களா? இந்த மெட்டி போடுற விரல்ல தான் கருப்பையினுடைய ரம்பாகப்பட்டது போய் முடியுமா. அந்த மெட்டியை போட்டு பெண்கள் நடக்கும்போது ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு கருப்பை வந்து சுருங்கிடுச்சு அப்படின்னா இந்த மெட்டியினுடைய சத்தத்துல வந்து கருப்பை விரிவாக்கம் கொடுக்குமா.
ஆ
அதான் மெட்டி போடுறது. இரண்டாவது, அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் பொழுது நல்ல ஒரு மூளை வளர்ச்சியை கொடுக்குமாம் அந்த மெட்டியின் சத்தமாகப்பட்டது.
ஓஹோ.
இது மெட்டி போடுறது. இரண்டாவது பிள்ளினி போடுவாங்க. எதனால பிள்ளினி போடுறாங்க அப்படின்னா, ஒரு ஆணு மணி இன்பத்துல கூடிட்டு அதிகாலையில குளிக்காமல் வீட்டை விட்டு வெளியே போய்விடக்கூடாது. அப்படி போயிட்டாங்க அப்படின்னா காத்து கருப்பு அடிச்சிடுமா.
ஆ
காத்து கருப்பு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பிள்ளினிக்கு உண்டு. மூன்றாவது மிஞ்சி போடுவாங்க. ஏன் தெரியுமா?
ஆ
இது பொதுப்படியா எல்லாருக்கும் தெரியும் மிஞ்சி போடுறது. ஆனா புருஷனுக்கு மட்டும் ஒரு விஷயம் மனசுக்குள்ள தெரியுமா, மிஞ்சி போடுறது என்னைய மிஞ்சி குடும்பத்தை மிஞ்சி எதுவும் செஞ்சு போயிடாதமா, எதுவும் பண்ணிடலாமான்னு எல்லாம் இது ஊரறிஞ்ச விஷயம் தான்.
என்ன?
ஆனா புருஷன் மட்டும் நினைச்சு போடுவாப்புல, ஆமா இன்னைக்கு நான் உன் மிஞ்சி போடுறதுக்கு நான் காலை பிடிக்க நினைக்காத, இன்னைக்கு மிஞ்சி பிடிக்கிற மாதிரி உன் காலை பிடிக்கிறேன், நாளைக்கு நீ இதையும் மிஞ்சி ஊருக்குள்ள போய் இவங்க தப்பு தவறா செஞ்சுட்டு இன்னைக்கு நான் உன் காலை பிடிச்ச மாதிரி நாளைக்கு ஊர்ல உள்ள காலை பிடிச்சி என்னை மன்னிப்பு கேட்க வச்சிடாதமா, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கணும்னு சொல்லி ஒரு காலை பிடிச்சி கணவனாகப்பட்டவன் மிஞ்சி போடுவானா.
ஆ
இது மூன்றாவது விஷயம். அப்பேற்பட்ட பெண்ணும் ஆணும் ஆளும் பொழுது தான் புருஷங்காரன் பொண்டாட்டிட்ட பார்க்க கூடாத கோலம் என்ன கோலம்னு? ஒரு புருஷன் பொண்டாட்டிட்ட பார்க்க கூடாத கோலம் என்ன கோலம்?
ஆ
நான் கேட்கிறேன், நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை சொல்லி நிறைய பேரை கருத்து வச்சிருக்காங்க.
ஐயா
உங்க மேல தவறு கிடையாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த சுற்று வட்டாரத்துல ஒரு 1 hour போற மாதிரி என்ன ஊர் இருக்கு? புதுக்கோட்டையா? சரி, இப்ப புதுக்கோட்டையே போறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் இருசக்கர வாகனத்துல போறாங்க. அந்த இருசக்கர வாகனத்துல போகும் பொழுது முடிவுள்ளவன் 1.25 மணி நேரத்துல போயிடுறாப்புல, மொட்டையும் 75 நிமிஷத்துல போறாப்புல. ரெண்டு பேர்த்துல யாரு முன்னாடி போனது அப்படின்னா யாரை சொல்லுவீங்க நீங்க? ரெண்டு பேரும் இருசக்கர வாகனத்துல போறாங்க புதுக்கோட்டைக்கு. மொட்டை அடிச்சவரும் 1.25 மணி நேரத்துல போறாப்புல, முடிவுள்ளவன் 75 நிமிஷத்துல போய் சேர்றாப்புல. இதுல முன்னாடி போனது அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
எப்படி சொல்றீங்க? நல்லா யோசனை பண்ணுங்க. இது மாதிரி இந்த தெரியாத விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்க என்கிட்ட என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? நீங்க என்ன கேள்வி கேட்கிறீங்களோ அனைத்துக்கும் விஷயம் உண்டு. ஆகையினாலே இந்த பெண்ணின் குரலை பார்க்கிற பொழுது ஒரு குரலுக்கு பெருமைகள் சேர்ப்பது போல இந்த இடத்துல இந்த குரலை பார்க்கிற பொழுது கண்டிப்பாக இந்த குரலும் பெண்ணாகப்பட்டவளுக்கு அந்த மணிக்குயிலை இசைப்பது போல தெரிகின்றது ஒரு காரணத்தினால. மணிக்குயில் இசைக்கிறடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, ஆடிமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்கிறடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, அடிமானே தயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்கிறடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. கத்தழகு தோட்டம் கண்டால் கம்பன் மகன் நானம்மா, சிட்டி விழி தேடி சொன்னால் அந்த சுகம் தேனம்மா. வட்டம் விட்டு வாழும் வாழ்க்கை இன்று வந்து கூடுமோ, சட்ட திட்டம் ஏதும் இல்லா பிள்ளை குணம் மாறுமோ, ஊர்வலம் போகும் கார்கால மேகம் பூக்கோலம் நாளும் தான். இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்கிறடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, அடிமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா.
மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. ஆற்று நீரில் ஆட்டம் போட்டு ஆடி வந்த நாட்களும் நேற்று வந்த காற்று போல நெஞ்சை விட்டு போகுமா? அந்தி வந்து சேர்ந்த பின்னே நாள் முடிந்து போனதா? சந்தனம் தான் காய்ந்த பின்னே வாசமின்றி போனதா? நீராடும் மேகம் தாலாட்டு கேளு, ஊர்கோலம் என்றும் தான். இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. ஆதிமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ. இளம் காற்றே கைகள் வீசுவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. இப்படிப்பட்ட மணிக்குயில் போல இருக்கக்கூடிய இந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு வள்ளிக்கு பெருமை சேர்த்தாலும் கூட, ஆக இந்த வெள்ளியாகப்பட்டது உலகத்திலேயே எத்தனை வெள்ளியெல்லாம் பெருமை உண்டு இல்லைங்களா?
ஆ.
இன்னைக்கும் கந்தபுராணத்தில் நிறைய வள்ளி இருக்காங்க.
ஓஹோ.
நவம் என்றால் 9, இந்த 9 நவவள்ளிகள் இருக்காங்க.
ஆ.
9 நவவள்ளிகள் இருந்தாலும் கூட ஆனால் இந்த வள்ளிக்கு மட்டும்தான் பெருமை உண்டு.
ஓஹோ.
படத்துல வந்து பாகம் 1 கேள்விப்பட்டிருப்பீங்க, பாகம் 2 வந்திருக்குது, பாகம் 3 கூட வந்திருக்குது, மூன்றாம் பாகம் கூட.
ஆ.
வள்ளி திருமண நாடகத்துல 2 வந்து பார்த்துருக்கீங்களா? ரெண்டாம் பாகம் அது சீக்கிரம், அது மிக விரைவில் வரப்போகுது.
ஆ.
நீங்களாம் நினைக்கலாம், என்னடா அது வள்ளி திருமண நாடகத்துல இதுதானே கதையை ஓட்டிட்டு இருக்காங்க காலங்காலமெல்லாம். அப்படி தெரியாத விஷயம் என்ன இருக்க போகுது, அப்படி என்ன பாகம் 2 கொண்டு வர போறாங்கன்னு நினைப்பீங்க. அடுத்த வருஷத்துல கண்டிப்பா இது வந்து உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்படும் போது இந்த பகுதியில் நீங்க வேணா அன்னைக்கு நீங்க போட்டு பாருங்க, அவர் வித்தியாசமாக கதை இருக்கும்.
ம்.
அது போன்றுதான் இப்போ நான் கேட்டிருக்கேன். புதுக்கோட்டைக்கு போனவங்க 2 பேரும் வாகனத்தில் போனாங்க. 2 பேரும் மொட்டையும் எத்தனை மணி நேரத்தில் போனான்னு சொன்ன உங்கள்கிட்ட 1.25 மணி நேரம். முடிவுள்ளவர் இல்லை 75 நிமிஷம்.
70 நிமிஷமும் ரெண்டும் ஒண்ணுதானே? அப்ப இந்த விஷயத்தை சொல்லும் போது நீங்க சிந்திக்கிறீங்க, ஆக ரெண்டுமே ஒரு சரிசமமானது அப்படின்னு சிந்திக்கிறீங்க. நான் கேள்வி உங்கள்கிட்ட அதுக்கு முன்னாடி வந்து புருஷனை பத்தி நான் என்ன கேள்வி கேட்டேன்? நான் புருஷங்காரன் பொண்டாட்டிகிட்ட பார்க்க கூடாத கோலம் அப்படின்னா புருஷன் செத்து போனவனை போய் யாராவது புருஷன் சொல்லுவோமா? அப்புறம் முதல்ல கேள்வி வந்து நம்ம யோசனை பண்ணணும். நாரதர் என்ன கேள்வி கேட்கிறாப்புல? புருஷங்காரன் செத்து போயிட்டா புருஷன் வந்து கிடையாது. சரி, அதுலயும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். வெள்ளாட உடுத்தினவங்க புருஷன்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு யாரு தமிழகத்துல சொன்னது உங்களுக்கு? இந்த ஊருக்கு சொட்டு மருந்து ஊத்தவரா செவிலி தாய், இவங்க என்ன ஆடை உடுத்திருக்காங்க? வெள்ளை தானே. என்னடா நான் அப்படி கேட்கறது தெரியுமானா? உங்களுக்கெல்லாம் அப்படி விஷயத்தை நான் தெரியாத விஷயம் எடுத்து சொல்லணும்னா நான் கஷ்டப்பட்டு விஷயத்தை படிச்சு வர்றதான். சிறைச்சாலையில் என்ன ஆடை உடுத்திருக்காங்க? மருத்துவமனையில் இவர்கள் கணவர்களாக இறந்து போயிட்டாங்களா? கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப புருஷங்கார பொண்டாட்டிட்ட பார்க்க கூடாத கோலம் அப்படின்னா விதவை கோலம் கிடையாது, தாசி கோலம். என்னைக்கு ஒரு புருஷங்கார வந்து சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் கஷ்ட சூழ்நிலைக்காக தான் பொண்டாட்டி அடுத்தவன் படுக்கையில போய் பங்கு விரிச்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வந்து குடும்பத்தை ஓட்டுறோட அதை விட கேவலமான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. அவன் அதுக்கு தூக்கு போட்டு செத்து போயிடலாம். அப்ப புருஷங்கார பொண்டாட்டிட்ட பார்க்கக்கூடாத கோலம் தாசி கோலம். இதை அன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. விதவை கோலம்னு யாரு சொன்னாலும் ஏற்றுக்க கூடாது. விதவை கோலம் அது வேற இடத்துல வருது. இப்போ ஒரு குழந்தை ரெண்டு பேரும் வந்து ஆணு பெண்ணு கூடும் பொழுது ஒரு பெண்ணு கற்பம் அடைகிறாங்க. அங்கே ரெட்டை குழந்தை பிறக்குது. இங்க ரெட்டை குழந்தையில் எது மூத்த குழந்தை, எதுங்க இளைய குழந்தை? சும்மா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நீங்க என்ன வேணாலும் என்கிட்ட கேட்கலாம்.
முன்ன பிறக்கிறது இளைய குழந்தை, ரெண்டாவது பிறக்கிறது முத குழந்தை, பெரிய குழந்தை.
எப்படி
முன்ன பிறக்கிறது இளைய குழந்தை, ரெண்டாவது பிறக்கிறது பெரிய குழந்தை.
எப்படி சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் உருவாகிறது அதுதான், பிறக்கிறது இது.
அப்போ காரணம் என்ன? பாதை வந்து ஒரு வழி பாதை. ஒரு வழி பாதையில ரெண்டு பேரும் போறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடும் பொழுது முன்னாடி போனவன் வருவானா, பின்னாடி இருந்தவன் வருவானா?
பின்னாடி இருந்தவன்
பின்னாடி போனவன் தானே நம்ம கூப்பிடும் வருவேன். அதே மாதிரி ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு கருப்பை வந்து இந்த யோனிக்குறி ஒரு வழி பாதை. முதல்ல போய் ஒரு குழந்தை உற்பத்தி, ஏன் இதை சொல்ல வர அப்படின்னா சில பேர் தெரியாமையே வந்து குழந்தையை மாற்றி மாற்றி சின்னவன் பெரியவன் சொல்லியே இதே ஒரு குடும்பத்தில் பெரிய பிரச்சனை உண்டாயிட்டு வருது. இதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. முதல்ல போய் ஒரு குழந்தை உற்பத்தி ஆயிரும், ரெண்டாவது போய் ஒரு குழந்தை உற்பத்தி ஆகும். ஆனா முதல்ல போய் எது உற்பத்தி ஆகுதோ அது பிறக்காது. எது ரெண்டாவது போய் உற்பத்தி ஆகுதோ அதான் முதல்ல பிறக்கும். அப்போ முதல்ல பிறக்கிறது இளைய குழந்தை, இரண்டாவதா பிறக்கிறது மூத்த குழந்தை. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. ஏன் கொஞ்சம் கைதட்டினா தான் என்ன? அப்போ இப்பேற்பட்ட விஷயங்கள் அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கும் இருக்குது. ஒரு ஆண் வந்து குளிக்கின்ற பொழுது முதல் முதலாக குளிக்கிற பொழுது குளிச்சுட்டு நம்ம தோற்றம் பார்த்தீங்களா, துண்டெடுத்து முதல் முதுகு பக்கம் தான் தோட்டணுமா. முன்னாடி தோட்டணும் அப்படின்னா லட்சுமி ஆகப்பட்டாலும் அப்படியே போயிருமா, வீட்டை தேடி வராதாமா. ஒரு வீட்டை விட்டு வெளியே போகும்போது இன்னைக்கு நம்ம அந்த வலது காலை தான் செருப்பு மாட்டணும். வந்து கலட்டுறப்ப வீட்டில் இந்த காலை தான் முதல்ல கலட்டணும். அதான் மகாலட்சுமி கடாட்சாரம் வீட்டில் தங்கும், இல்லைன்னா அது வந்து ஓடி போயிருமா. இப்போ இவர் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்காக எடுத்துச் சொல்வதால் இந்த வள்ளி திருமண நாடகம். இது போன்று நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்றது நிறையா உண்டு. இப்போ நம்ம நாட்டினுடைய தேசிய பறவை அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மயில். தேசிய விலங்கு புலி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய ஊர்ல கேட்டுட்டு இருப்பேன், அது யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்றீங்க. நம்ம மூவர்ண கொடி தேசிய கீதம். மூவர்ண கொடி. இந்த மூவர்ண கொடியில என்னென்ன நடுவுல சின்ன இருக்கு? அசோக சின்னம் தானே. தேசிய விலங்கு நமக்கு வந்து இன்னைக்கு புலி சின்னம் தானே தேசிய விலங்கு. ஏன் தேசிய விலங்கை போடாம ஏன் அசோக சின்னத்தை ஏன் போட்டிருக்காங்க? சிந்திச்சு வைங்க. இப்படி சிந்திச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கும் வாழ்க்கையிலே ஒரு பெண்ணின் பிரச்சனையால் வரக்கூடியவர்களுக்கும் ஒரு தங்கச்சியை கஷ்டப்பட்டு திருமணம் முடிச்சு அதை கட்டி கொடுத்து அந்த பெண்ணாகப்பட்டவள் தான் தங்கச்சியை வந்து புருஷன் வீட்டுக்கு போனவொன்னு அண்ணனை மதிக்க மாட்டாங்க. அவங்க மனசு கஷ்டமான ஒரு கேள்வியை கேட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட கஷ்டப்படுற அண்ணனுக்கும் மது அருந்துவர்களுக்கும் இந்த இடத்துல இந்த பாடல் உங்களுக்கு சமர்ப்பணம். நேற்று பேஞ்ச மழையிலே இன்னைக்கு முளைச்ச காலா என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரே, நான் வளர்த்த செடியிலே மூணு இலை துளுக்கலே, என்ன பார்த்து ஒரு பாட்டு சொன்னாலே, வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் தஞ்சமது இந்த இடம்டா. வாழ்க்கையில ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் தானம் இங்கு ஓடி வரண்டா. ஆடாதவனையும் பாட வைக்கும், ஆடாதவனையும் ஆட வைக்கும், ஆடி ஆடி அடியும் விழுந்தா அதுதான் வலிக்காது, வலிச்சாலும் தெரியாது. வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் தஞ்சமது இந்த இடம்டா. தாவணி போட்ட என் தங்கச்சிக்கு சேலைய உடுத்தி விட்டேன், லாவணி பாடி என் தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டு விட்டேன். தாவணி போட்ட என் தங்கச்சிக்கு சேலைய உடுத்தி விட்டேன், லாவணி பாடி என் தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டு விட்டேன். அந்த கையால என்ன அடிச்சாலும் எது உரைக்காது, அது வலிக்காது. ஒரு சொல்லால என்ன அடிச்சாலே அது மாறாது, அது மறையாது. பாசநேசம் பேச வேசம் பாட கிடைச்சாச்சு, பந்தங்கள் போயாச்சு. வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் பஞ்சமது இந்த இடம்டா. போதையிலே பார்ப்பவனுக்கெல்லாம் ஞானம் இங்கு ஓடி வந்தா. போனால் போகட்டும் போடா என்று நான் ஒரு கவிஞன் இல்லை. ரகுபதி ராகவ ராஜா நான் ஒரு காந்தியும் இல்லை. என் கட்சி தான் ஆட்சியிலே, இப்போ எதிர்கட்சி தான் எங்க வீட்டிலே. என் கட்சி நின்று யாரும் இல்லை, அந்த தங்கச்சி பக்கம் நியாயமில்லை. குடும்பம் இங்கே கட்சி ஆட்சி நடக்கும் ராஜாங்க நலமாக வாழட்டும். வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் தஞ்சமது இந்த இடம்டா. போதையிலே ஒரு நிலை பார்ப்பவனுக்கெல்லாம் ஞானம் இங்க ஓடி வருண்டா. ஆடாதவனையும் ஆட வைக்கும், ஆடாதவனையும் ஆட வைக்கும், ஆடாதவனையும் ஆட வைக்கும், ஆடாதவனையும் ஆட வைக்கும். ஆடி ஆடி அதிகம் வேண்டாம், அதுதான் வலிக்காது, வலிச்சாலும் தெரியாது. வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் தஞ்சமது இந்த இடம்டா. போதையிலே ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் ஞானம் என்று ஓடி வருண்டா. அப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் இந்த பாடல் உங்களுக்காக. இப்படி ஒரு பெருமையை சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மனிதனாகப்பட்டவனுக்குமே உலகத்திலே பிறக்கின்ற பொழுது சில விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. எது நடக்குது, எது நடக்கல, உலகம் எப்படி போய் கொண்டிருக்கின்றது அப்படின்ற விஷயமாகப்பட்டதை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிறைய தெரியாத புதிர்கள். அருமையான ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு அதாவது நான் வந்து எவ்வளவு பெரிய வள்ளியா இருந்தாலும் மோதுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்திலேயே நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் எங்களும் நடிக்க மாட்டாங்க பெரிய பெரிய வழியெல்லாம். காரணம் என்ன அப்படின்னா நல்லா பேசினா பிடிக்காது. அன்னைக்கு மணப்பாறை ஈஸ்வரி அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் அவங்களை சந்திச்சிருக்கேன், நல்லா பேசக்கூடியவர்கள். இன்னைக்கும் என்ன பேச போறாங்க, நான் என்ன பேச போறேன், இதில் யார் எந்த மாடு புரியப்படுது அப்படின்றது நான் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடி சின்ன மாடு ஒரு மாடு புரியப்பட போகுது, அது வேற விஷயம். அப்போ இப்படி கேள்வியை கேட்கும் பொழுது ஒருவேளை நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு தெரியல என்றால் அதை உடனே நான் தெரிஞ்சுக்கணும். பகுத்தறிவை வந்து என்றைக்குமே வந்து பெருக வைக்கின்றதுக்காக தான் நான் எங்கேயும் ஓதுவேன், எந்த கேள்வி கேட்க சொல்லுவேன். இந்த வெற்றிலையில அண்ணா கேட்டிருக்காரு, ஏன் முனியும் காம்பையும் கிள்ளிட்டியும் வெற்றில போடுறாங்க அப்படின்னு அழகா கேட்டிருக்காங்க. இது ரெண்டு வகையான காரணம் உண்டு. புராணப்படை காரணம் உண்டு, பூலோகத்து விஷயமான அறிவு பொது அறிவின் காரணமாக சில விஷயங்கள் உண்டு.
குறிப்பாக இந்த முடியும் காம்பையும் கிள்ளிவிட்டு போடுவதற்கு வந்து இந்த நச்சு பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குமா வெற்றிலையில. அப்போ அந்த முனிலையும் இந்த அடியிலையும் தான் இருக்குமா. அதை கிள்ளிட்டு போட்டாதான் அந்த நச்சு பொருட்கள் போய் உள்ள வயிற்றுக்குள்ள போகாம இருக்குமா, உயிருக்கு ஆபத்து வராதாமா. இரண்டாவது அந்த பின்னாடி சுண்ணாம்பு தருவதற்கு காரணமும் அதானா, பின்னாடி அந்த நச்சு பொருட்கள் இருக்கும், இந்த சுண்ணாம்பை தடவுன உடனேயே அது மறைந்து விடுமா. இது பொது அறிவின் கணக்காகப்பட்டது. இந்த வெற்றிலையும் ஒரு நாளைக்கு சராசரி எத்தனை முறை போடணும் அப்படின்னா 3 முறை போடணுமா. காலையில, மதியானம், இரவு 3 முறை தான் போடணுமா. காலையில போடும் பொழுது பாக்கு அதிகமாக வச்சு சேர்த்து போடணுமா. மதியானம் போடுகின்ற பொழுது சுண்ணாம்பு அதிகமாக சேர்த்துக்கணுமா. இரவுல வந்து வெற்றிலை போடும் பொழுது வெற்றிலை அதிகமாக வச்சு போடணுமா. இப்படி 3 இடத்துல ஒவ்வொன்றும் அதிகமாக வச்சு போட்டாங்க அப்படின்னா அந்த வாய் வந்து நறுமணக்குமா, கெட்ட வாடைகள் வீசாதாமா. இது ஒரு காரணம். இரண்டாவது புராணத்தின்படியாக எதனால வந்து காம்பை இதையும் கிள்ளிட்டு போடுறாங்க அப்படின்னா, ஒரு நேரத்தில் தெய்வந்திரனாகப்பட்டவன் தெய்வலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வர்றாப்புல, இந்த வெற்றிலை பாக்க கொடுத்து உபசரிக்கிறாங்க. மறுபடியும் தெய்வலோகத்துக்கு போயிடுறாப்புல. தெய்வலோகத்துக்கு போன உடனே வெற்றிலை மேல அவருக்கு பயங்கரமான ஆசை வந்துருச்சு. அப்ப 2 ஆண்கள் அனுப்பி நீங்க பூலோகத்துல போய் வெற்றிலை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க பூலோகத்துக்கு வந்து வெற்றிலையை கொண்டு தெய்வலோகத்துக்கு போறாங்க. அங்கே கொண்டு போனா வெற்றிலையாகப்பட்டது காஞ்சி போய்விட்டது. என்னப்பா அப்படி காஞ்சி போச்சு சொன்ன உடனே அப்பதான் 2 தாதி பெண்கள் என்ன பண்றாங்க, நாங்க போய் வெற்றிலையை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இவங்க பூலோகத்துல வந்து வெற்றிலையை தெய்வலோகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இவங்க கொண்டு போகணும்னு இந்த வெற்றிலை கொஞ்சம் கூட வாடலை, பதங்களை, கருகளை. இப்ப தெய்வந்தனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். என்னப்பா நீங்க 2 பேரும் போய் கொண்டு வந்தீங்க, வெற்றிலை வந்து காஞ்சி கருகி விட்டது, ஆனா இந்த பெண்களை போய் இப்படி வாடாம கொண்டு வந்துட்டாங்களே, இது ஆச்சரியமா இருக்க, எப்படிமா கொண்டு வந்து சொன்ன உடனே அப்பதான் பெண்கள் சொல்றாங்க, ஒண்ணும் இல்லைங்க, பூலோகத்துக்கும் அதுக்கு இவ்வளவு தூரம் இருக்குது, அங்கேருந்து நாங்கள் இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா அவ்வளவு நேரத்துக்கு வாடி கருகி போயிடும். இப்போ இது வாடாம வதங்காம இருக்கும் அப்படின்னா ஈர பசை வேணும். அந்த ஈர பசைக்காக அந்த வெட்டில முனியும் காம்பையும் எங்களை யோனிக்குடியில வச்சு நாங்கள் கொண்டு வந்தோம், அதனாலதான் காயாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களா. பெண்ணு குழந்தை பிறக்கிற இடத்துல வச்சு கொண்டு வந்தாங்களா ஈர பசைக்காண்டி. உடனே தெய்வந்திரன் பார்த்தாரு, சீச்சி நீங்க அதை கொண்டு அங்கையா வச்சு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அதை ரெண்டையும் கிள்ளிவிட்டு அதுக்கப்புறம் வெற்றிலை போட்டாராம். இதுதான் சரியான பதில். வெற்றிலையில மொத்தம் 6 பூ இருக்குது. இந்த வெற்றிலையில 6 பூ இருக்குது. அந்த 6 பூ என்னன்னு அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. ஆனால் அதை பாடிவிட்டு கண்டிப்பாக எதையுமே சபையறிந்து பேச வேண்டும், சமயமறிந்து பேச வேண்டும், சமயத்துக்கு தகுந்தாப்புல பேசும்னு சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்து கூறிவிட்டு இந்த வேலிமலை சாரலுக்கோ அழகான ஒரு நந்தவனம் அமைப்பது போல இன்னைக்கு தான் புதுமை இல்லையா? புதுமை. ஆக இப்படிப்பட்ட புதுமையை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு பெண்ணுக்கும் பெருமை உண்டு. ஆனால் இங்கே என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், உன் பார்வைக்கு என்ன பொருள் மனமாலை என்ன வழி உன் மௌனம் என்ன மொழி? என் கேள்விக்கு என்ன பதில்?
என் கேள்விக்கு என்ன பதில்?
உன் பார்வைக்கு என்ன பொருள் மனமாலை என்ன வழி உன் மௌனம் என்ன மொழி? பூவையர் உள்ளத்தில் இந்த மௌனம் சம்மதமே.
பூவையருள்ளத்தில் இந்த மௌனம் சம்மதமே.
சம்மதம் என்றே நான் அந்த தாரைக்கு சொல்லிடுமே.
என்றே நான் இந்த காடைகள் சொல்லிடுமே.
தர வேண்டும் நல்ல துணை, தர வேண்டும் வாழ்வுதனை, இணையாகும் உறவு முறை பெற வேண்டும் இறுதி வரை. என் கேள்விக்கு என்ன பதில்? என் கேள்விக்கு என்ன பதில்? உன் பார்வைக்கு என்ன பொருள் மனமாலை உன் மௌனம் என்ன மொழி?
என்ன வழி?
ஓ புன்னகையள்ளி வர நடை போடும் பொன்மையிலே,
புன்னகை அள்ளி வர நடை போடும் பொன்மையிலே,
அன்பின் பள்ளியிலே புது மாணவியானவளே,
அன்பன் பள்ளியிலே புது மாணவி ஆனவளே,
கிளிதானே சொல்லி தரும் மனம்தானே எழுதி வரும், ஒரு நாளில் பழகிவிடும் உடல்தானே துள்ளிவிடும். என் கேள்விக்கு என்ன பதில்? என் கேள்விக்கு என்ன பதில்? உன் பார்வைக்கு என்ன பொருள் மனமாலை என்ன வழி உன் மௌனம் என்ன மொழி? அனுபவம் உண்டானால் இந்த ரகசியம் புரியாதோ?
அனுபவம் உண்டானால் இந்த ரகசியம் புரியாது.
பெண்மை சன்னதியில் வந்து பார்த்தால் தெரியாதோ?
பெண்மை சன்னதியில் வந்து பார்த்தா தெரியாது.
அலை போலே உடலசையே, இலை போலே நடைபயிலே, மரம் போலே உயிர் மனம் தானே இருக்கும். என் கேள்விக்கு என்ன பதில்? என் கேள்விக்கு என்ன பதில்? உன் பார்வைக்கு என்ன பொருள் மனமாளிக்கின்றவனே உன் மௌனம் என்ன மொழி? இப்படிப்பட்ட கேள்வியாகப்பட்டது உலகத்தில் வருகின்ற பொழுது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் உண்டு.
ஆ.
சில கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத நிலைமை இருக்குது இல்லையா?
ஓஹோ.
எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கா? கிடையாது.
இருக்காது.
ஆனால் சில கேள்விக்கு பதில் இருக்கு.
ஆ.
இல்லாத கேள்வியும் கிடையாது, கேட்காத பதிலும் கிடையாது அப்படின்ற விஷயங்கள் உண்டு. அந்த விஷயத்தை நாமளும் இந்த இடத்திலே எடுத்துச் சொல்லுவதற்கு பல வகையான முக்கியங்கள் உண்டு இல்லையா?
ம்.
அந்த முக்கியத்தை மக்களுக்காக நாம இங்க சொல்லணும். ஆண்களுக்கு மொத்த துவாரங்கள் எத்தனை?
எத்தனை?
9.
9.
பெண்களுக்கு துவாரங்கள் இடையில இருந்து அதிகமாக சேருமா?
ஆஹா.
அது என்ன துவாரம்?
என்ன துவாரம்?
ஒரு குழந்தையை வந்து என்னைக்கு ஈன்று எடுக்கின்றாலோ அப்ப 2 துவாரங்கள் அங்கே அதிகமாகிவிடுமா?
ஆ.
இன்னைக்கு ஒரு சுடுசுடையில போய் ஏன் 3 ஓட்டை போடுவதற்கு என்ன காரணம்?
ஆ.
அது கலையத்துல தான் போடணும்னு என்ன காரணம்? காரணம் இருக்கா?
என்ன தெரியலையே.
கிடையாது.
ம்.
நீங்க யோசனை பண்ணி வச்சிருக்கீங்களானே? எதுவும் கேட்குற மாதிரி இந்த ஐடியா இருக்கா? இல்லை நான் கேட்டதுக்கு பதில் ஏதாவது இருக்கா? ஆ, திருச்செந்தூர்ல மட்டும் ஏன் சுனாமி வர கிடையாது அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஏன் வாங்கி கொஞ்சம் சும்மா இருக்காது. அதாவது முருகனுக்கு மொத்தம் படை வீடு எத்தனை?
6.
6 படை வீடு. இந்த 6 படை வீட்டிலும் முருகனாகப்பட்டவர் பழனியில மலையில இருக்காரு. இல்ல, அவர் கோமணத்தோட இருக்காரு, அது வேற விஷயம். மலையில தான் இருக்காரு. இரண்டாவது திருப்பரங்குன்றத்துல மலையில தான் இருக்காரு. சுவாமி மலையில மலையில தான் இருக்காரு. திருத்தண்ணிகையிலும் மலையில தான் இருக்காரு. பழமுதிர்ச்சோலையிலும் மலையில தான் இருக்காரு. ஆனா திருச்செந்தூர்ல மட்டும்